கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். சிறு பிள்ளைகளை அதிகமாக நேசிக்கின்றவர் நம்முடைய தேவன். ஒருவன் சிறு பிள்ளையைப் போல மாறாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது என்றும் கற்றுக் கொடுத்தவர் நம் இயேசு. அந்த சிறு பிள்ளையைப் போல நாம் மாற வேண்டும் என்றால் சின்ன பிள்ளையாகவே இருக்க வேண்டும் என்று அர்த்தம் அல்ல. ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று பதினொன்றாவது வசனம் சொல்லுகிறது, நான் குழந்தையா இருந்த போது குழந்தையைப் போல பேசினேன், குழந்தையைப் போல சிந்தித்தேன், குழந்தையைப் போல யோசித்தேன். ஆனால் புருஷன் ஆன போதோ குழந்தைகளுக்கேற்ற காரியங்களை நான் ஒழித்து விட்டேன் என்று. அப்படியானால் நாம் குழந்தையைப் போல இருக்க வேண்டும் என்று அல்ல, குழந்தைகளுக்குள் இருக்கின்ற வெண்மையான குண அதிசயங்களை அவர் நம்மில் எதிர்பார்க்கின்றாரே தவிர வெளிப்படையான சாயலை அல்ல. எனக்கு அன்புக்குரியவர்களே, அதற்கும் வேதம் அர்த்தம் சொல்லுகின்றது. ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரம் இருபதாவது வசனம் சொல்லுகிறது, சகோதரரே, புத்தியிலே குழந்தைகளாய் இராதேயுங்கள், துர்க்குணத்திலே குழந்தைகளைப் போலவும் புத்தியிலே தேறினவர்களாகவும் இருங்கள் என்று. அப்படியானால் நாம் வளர்ந்த பிறகு ஒரு புருஷனான ஒரு நிலைமையிலே நம்முடைய நிலைமை உயர்ந்த பிறகு குழந்தையை போல இருக்க வேண்டியது சரீர காரியங்களில் அல்ல, நம்முடைய குண அதிசயங்களில். ஒரு சின்ன பிள்ளை பிறர் மீது கசப்பு வைக்காது, வெறுப்பு வைக்காது, பழி வாங்க வேண்டும் என்று நினையாது. அதற்கு பாவம் புண்ணியம் என்கின்ற பாகுபாடு இன்றி எல்லாரிடத்திலும் ஒன்று போல பழகும், எந்த ஒரு கபடம் இல்லாமல் சிரிக்கும். அதனுடைய முகத்தை பார்க்கின்ற பொழுதே எந்த கள்ள கபடம் இருக்காது, சரிதானே? ஆதலால் உங்கள் குண அதிசயங்களில் துர்க்குணமாக செயல்பட நினைக்காமல் உங்கள் குண அதிசயங்கள் ஒரு குழந்தையை போல உண்மையோடு, பாசத்தோடு, அன்போடு, கள்ள கபடமின்றி வாழுங்கள். ஆனால் புத்தியிலே குழந்தையை போலதான் நான் பேசுவேன், செல்லமா குழந்தையை போலதான் நான் விளையாடுவேன், நான் குழந்தையை போலதான் நான் யோசிப்பேன். இப்படி இருந்தால் அது தேவனுடைய பார்வையில் விரும்பப்படத்தக்கது அல்ல. நீங்கள் வளர்ந்து விட்டீர்கள், நீங்கள் வாழ வயது அடைந்து விட்டீர்கள், உங்கள் பேச்சு மாறணும், நடக்கை மாறணும், சிந்தை மாறணும். நீங்கள் உங்கள் வயதிற்கு தகுந்தது போல உங்கள் ஜெப வாழ்க்கை, தேவனை தேடுகின்ற செயல்பாடுகள், மற்றவர்கள் மத்தியிலே பழகுகின்ற விதங்கள், கர்த்தருடைய சித்தம் உணர்ந்து வாழுகின்ற வழிகள் எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுத்த ஞானத்தை பயன்படுத்தி சரியாக பயன்படுத்த வேண்டும். அதை விட்டு விட்டு நான் இப்பொழுது நான் எவ்வளோ வளர்ந்தாலும் நான் சின்ன பிள்ளை தான், நான் இப்படிதான் பேசிட்டு இருப்பேன், நான் இப்படிதான் மற்றவங்க மத்தியில பிஹேவ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருந்தா தேவன் அதனை ரசிக்க மாட்டார். தேவ கோபத்துக்கு தான் நீங்க ஆளாகுவீங்க. எனக்கு அன்புக்குரியவர்களே, தப்பு பண்ணுகிற பொழுது நான் தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்லுகிறீங்க இல்ல, அது ஒரு குழந்தையை போல உங்களை நீங்கள் பாகுபடுத்தி பேசலாம். நன்மை தீமை அறியத்தக்கதான ஞானத்தை தேவன் நம்முடைய இருதயத்திற்குள்ளும் எண்ணத்திற்குள்ளும் வைத்திருக்கின்றார். அதனை பயன்படுத்தி கொள்ளாமல் நீங்கள் இருப்பதனால்தான் அநேக விஷயங்களிலே பாதிக்கப்படுகின்றீர்கள். எத்தனையோ பேர் தேவனுடைய வசனங்களை குறித்து போதிக்கின்றார்கள். அதில் அநேகர் தாறுமாறாக வசனத்தின் ஆழத்தையும் அதனுடைய அர்த்தத்தையும் தங்களுடைய விருப்பத்தை போல போதிக்கின்ற பொழுது இது உண்மையா இல்லையா என்று கூட உங்களால் நிதானித்து பார்க்கின்ற ஒரு அறிவு இல்லாமல் அநேகர் சொல்வது எல்லாம் ஆமேன் அல்லேலூயா என்று நாமும் அதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து கொள்ளாமல் பின்னாடியே போகின்றோமே, அவர்களை புகழுகின்றோமே. உங்களுக்குள் நீங்கள் இன்னும் ஒரு குழந்தையை போல சிந்தித்துக் கொண்டிருக்கிறபடியினால்தான் அவர்கள் சொல்வதெல்லாம் சரி என்று சொல்லி அநேகர் இன்றைக்கு ஆத்துமாவை சீரழித்துக் கொண்டிருக்கிறீர்கள். தேவன் உங்களுக்கு புத்தியை கொடுத்திருக்கின்றார். நீங்கள் புருஷனான போது குழந்தை ஏற்றவைகளை ஒழித்து விட்டு கொடுத்த புத்தியை தேறினது போல ஒழுங்காக பயன்படுத்தி இருந்தால் மற்றவர்கள் பல தாறுமாறாக உபதேசம் செய்தாலும் அதில் இருக்கின்ற உண்மைத்துவத்தை கண்டறிந்து வேத வசனங்களோடு கூட ஒப்பிட்டு பார்த்து சரியான வார்த்தைகளுக்குள் உங்கள் வாழ்வை ஒப்பு கொடுப்பதற்கு என்றைக்கோ நீங்கள் தேவ சமூகத்திலே தேறினவர்களாக மாறி இருப்பீர்கள். ஆனால் நீங்கள் இன்றைக்கு தேவன் கொடுத்த ஞானத்தையும் புத்தியும் பயன்படுத்தாமல் குழந்தையை போல யாரு என்ன சொன்னாலும் ஆம் ஆம் என்று தலையாட்டி கொண்டே போகிறதுனால்தான் அநேகரால் ஏமாற்றப்படுகிறீர்கள். அநேக நேரங்களில் ஏமாந்து போகிறீர்கள். அநேக நேரங்களிலே தோல்வியை தழுவுகின்றீர்கள். அன்பானவர்களே, நிறைவானது வருகின்ற பொழுது குறைவானது விலகி போகும். நிறைவான தேவன் உங்களுக்குள்ளே வந்து விட்டார் அல்லவா? இன்னும் குறைவான காரியங்களே உள்ளே வைத்து விட்டு நிறைவை ஏன் பயன்படுத்தாமல் இருக்கின்றீர்கள்? வேத புஸ்தகம் கையில் இருக்கிறது. இதைவிட பெரிய ஞானம் இந்த உலகத்தில் வேறு எதுவும் இல்லை. எனவே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை முதலாவது தேவன் உங்களுக்கு கொடுத்த விதத்திலே ஞானத்தோடு பயன்படுத்துவதற்கு வழிகளை ஒப்பு கொடுங்கள். உலக ஞானத்தினால் எதையுமே நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. ஒருவேளை இந்த உலகத்தில் உள்ளவைகளை சம்பாதித்துக் கொள்வதற்கு நீங்கள் இந்த ஞானம் எங்களுக்கு உதவியாக இருக்கிறதுன்னு சொல்லி மெச்சிக்கொள்ளலாம். உலக ஞானம் தேவனுக்கு முன்பதாக பைத்தியமாக எண்ணப்படுகிறது. ஆனால் தேவனுடைய ஞானத்தை இன்றைக்கு உலகம் பைத்தியம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களை, ஒன்று மட்டும் சொல்லுகின்றேன். நான் வளர்ந்து விட்டேன், திருமணமாகிவிட்டது, நான் வேலை பார்க்கிறேன், இன்னும் நான் ஒரு குழந்தை போலதான் இருக்கிறேன்னு சொல்லி தயவு செய்து தேவனுடைய பார்வையில் கோபத்தை வாங்கி கொள்ளாதபடிக்கு தேவன் உங்களுக்கு கொடுத்த வாழ்க்கையிலும் கொடுத்த ஊழியத்தையும் கொடுத்த எல்லா விதமான செயல்பாடுகளையும் ஞானத்தோடு புத்தியோடு தேறினவர்களாக பயன்படுத்தி துர்க்குணத்திலே மாத்திரம் ஒரு குழந்தையை போல பாவம் செய்யாமல் உண்மையோடு வாழ்வதற்கு வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து வாழுங்கள். தேவன் உங்கள் மூலம் பெரிய காரியங்களை செய்வார். உங்கள் மூலம் தேவனுடைய நாமமும் மகிமையடையும். ஜெபிப்போமா?
அன்பின் நல்ல தகப்பனே, நீங்கள் ஒரு சிறு பிள்ளையை போல மாறாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது என்று கற்றுக் கொடுத்திருக்கிறீர். சிறு பிள்ளை என்பது வெளித்தோற்றமான சாயலில் அல்ல, உள்ளான இருதயத்தில் ஒரு சிறு பிள்ளையை போல நாங்கள் மாற வேண்டும். அதே நேரத்தில் வெளியரங்கமான வாழ்க்கையில் தேவன் கொடுத்து கொடுத்திருக்கின்ற அந்த நிலைமைக்கு தக்கதான எங்களுடைய புத்தியையும் ஞானத்தையும் நீர் கொடுத்தவைகளை நீதியோடு உண்மையோடு உன் விருப்பத்தோடு நீதியோடு செயல்படுத்தி பாவத்திற்கு விலகி ஓடி ஆண்டவரே வேதத்தை புரட்டுகின்றவர்கள் மத்தியில் தேவனுடைய வசனத்தை உண்மையோடு அதற்கு நன்மையோடு கீழ்ப்படிந்து வாழ்ந்து கொடுக்கப்பட்ட வாழ்க்கையிலே அப்பா நாங்கள் உண்மையோடு கூட யாவருக்கும் கர்த்தருக்கு சாட்சியாக வாழ்ந்து உமக்கு மகிமை சேர்க்கும் வண்ணம் நாங்கள் புத்தியிலே தேறினவர்களாகவும் துர்க்குணத்திலே குழந்தைகளாகவும் இருப்பதற்கு கிருபை தாரும். நாங்கள் குழந்தைக்கு ஏற்றவைகளை எங்களிலிருந்து ஒழித்து விட பலன் தாரும். குழந்தையை போல யோசிக்காமல், குழந்தையை போல சிந்திக்காமல், குழந்தையை போல இன்னும் பேசிக் கொண்டிருக்காமல் புருஷர்கள் ஆகிவிட்டோம், அதற்கேற்ற மனநிலை எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லி ஞானத்தோடு வாழ்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு ஏற்ற எண்ணங்களை உருவாக்கி கொடும். இன்று முதல் நாங்கள் அப்பேற்பட்ட வழிகளை பின்பற்றி கர்த்தருக்கு பிரியமானவைகளை கை கொள்ள பலன் தர வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.